ஒரு நாள் மதுரையில் இருக்கும்போது படுத்திருக்காரு. திடீர்னு ஒரு மரண பயம் அவருக்கு ஏற்படுதுங்க. அதாவது தனக்கு மரணம் சம்பவிக்குதுன்னு நினைக்கிறாரு. கண்ணை மூடி படுத்துட்டார். அந்த அனுபவத்தில் அந்த மரணம்னா என்ன, நம்ம உடலை விட்டு உயிர் போன பிறகு அந்த உயிர் எங்கே போகுது, அப்போது உயிர் போய்கிட்டே இருக்கு, நான் இங்கே தானே இருக்கேன், என்னோட ஆத்மன் இங்கே தானே இருக்கு அப்படிங்கிற உணர்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த நிலை வந்து ஒரு மிகப்பெரிய நிலை, யாருக்குமே ஏற்படாத ஒரு நிலைங்க. ஸோ பகவான் உணர்றாரு, தான் ஆத்மாதான் என்று உணர்ந்து அந்த ஆத்மாவுக்குள்ள உறையிற சம்பவம் அங்கே நடந்தது. அதன் பிறகு பகவானோட நிலை முற்றிலும் மாறுபட்டிருக்கு. இது எங்கள் ஐயா சொல்லுவார் டிஜிஎன், அதாவது இந்த மெய்யறிதல்ல மெய் அறிதல்ன்ற ஒரு வார்த்தை இருக்குங்க, அது தெரிந்து கொள்வது. அப்புறம் மெய் உணர்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, உணர்றது. அப்புறம் மெய் நிலைத்தல். இப்ப பகவான் அறிந்து கொண்டார், உணர்ந்து கொண்டார், இப்ப நிலைக்கணும், அதை நிலைக்கணும், அதை நோக்கி போகணுன்ற ஆசை அவருக்கு வந்துடுச்சு. இப்ப பாடம்லாம் அவருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறாரு, பாடம் சொல்றாங்க, எதுவுமே அவருக்கு கேட்கலங்க. ஒரு நாள் வந்து ஒரு பாட்டு பாடம் தப்பா எழுதிடுறாரு, இம்போசிஷன் எழுத சொல்றாங்க. இவர் எழுதுறாரு, மூணு முறை எழுதுறாரு. எழுதிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு தோணுது, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம இதுக்காக வந்தோம், இது இல்லையே நாம அப்படின்னு வீட்டில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. பாடம் புக்கு புக்கு இருக்கு, ஆனால் படிக்கலை. இப்போ அவங்களோட அண்ணன் வந்து நாகசாமின்றவர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, அதாவது இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை, இது அப்படியே கேட்குறாருங்க பகவான். ஆமாம், இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை, நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம இருக்க வேண்டிய இடம் அருணாச்சலம் தானேன்னு முடிவெடுக்கிறாருங்க. இப்போ பாருங்க, இயற்கை எப்படி வழிவகுக்குது பாருங்க. இப்போ இது இதனுடைய மொத்த இதுவுமே எப்படி ஈர்க்கப்படுறாரு, எப்படி பகவான் அங்கே போறாருன்றது தான். இந்த வார்த்தையை ஒரு மந்திரமாக எடுத்துக்கிட்டாரு. இங்கே புறப்பட்டு போகணும், அவர் யார்கிட்டையும் காசு கேட்க முடியல. அவங்க அண்ணனே வெங்கட்ராமா கூப்பிட்டு இப்போ வெளியே போகிறாரப்போ ஒரு அஞ்சு ரூபாவை கொடுத்து, இது என்னோட கல்லூரி ஃபீஸு, இதை கட்டிருன்னு சொல்லி கொடுக்குறாருங்க. இந்த அஞ்சு ரூபாய் எடுத்துகிட்டு தான் பகவான் புறப்படுறாரு. போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதுறாருங்க. அந்த கடிதத்தை வச்சுட்டு போறாரு. அந்த கடிதத்துக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்கு. அதாவது, நான் என் தகப்பனாரை நோக்கி செல்கிறேன், இது அவரின் கட்டளை, இது நல்ல காரியத்தில் பிரவேசிக்கிறது, இதை தேடிக்கொண்டு பணம் செலவழித்து யாரும் வர வேண்டாம், இப்படிக்கு அப்படின்னு பேர் கூட போடலைங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.